அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் பெரிய கோயிலில் உள்ள வாராகி அம்மனுக்கு நடைபெற்ற ஆஷாட நவராத்திரி சிறப்பு அலங்காரங்கள். பலவகை இனிப்புகளால் அலங்காரம், மஞ்சள் காப்பு அலங்காரம், குங்கும காப்பு அலங்காரம், சந்தன காப்பு அலங்காரம், தேங்காய்ப்பூ திருவல்நாள விசேஷ அலங்காரம், மாதுளை முத்துக்களால் அலங்காரம், நவ தானியங்களால் அலங்காரம், வெண்ணெய் காப்பு அலங்காரம், பழங்களால் அலங்காரம், காய்கறிகளால் அலங்காரம், நிறைவாக புஷ்ப அலங்காரம், உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் மாடவீதி புறப்பாடு. இந்த தஞ்சாவூர் வாராகி அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த வாராகி அம்மன். ராஜராஜ சோழனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபட்டு வரப்பட்ட வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு வருடந்தோறும் ஆஷாட நவராத்திரியில் பலவிதமான 11 9 நாள் நவராத்திரி, எக்ஸ்ட்ரா 2 நாள் பலவிதமான அலங்காரங்கள் மிகச் சிறப்பாக செய்கிறாங்க. அதோட படங்களை வந்து நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு தான் நான் வந்து ஒரு காணொலியாக வீடியோவாக அதை வந்து பதிவேற்றி இருக்கேன். அந்த படங்களை வந்து நீங்களும் பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பண்ணியிருக்கக்கூடிய குருக்களையா ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கார் அலங்காரத்தை. ஒவ்வொரு நாளும் மிக அழகாக இது வந்து வருடந்தோறும் இந்த மாதிரி அலங்காரங்கள் நடக்கின்றன. இதை நாமும் இருந்த இடத்திலேருந்து தரிசிப்போம். வாராகி அம்மன் டெய்லி மிச்ச நாள் சாதா நாளில் எப்படி இருப்பாங்கன்னீங்கன்னா அந்த காணொலியில் காமிச்சிருக்கேன். இதுதான் நித்தியப்படி வாராகி அம்மன் இருக்கக்கூடிய அலங்காரம். வாராகி அம்மனை வணங்குவோம், பலம் பெறுவோம். நன்றி.